வணக்கம். இப்பொழுது குழந்தை பற்றி மூணாவது வீடியோ, அதாவது 40 பாயிண்ட் வரல முடிச்சிட்டோம். இப்போ 41வது பாயிண்ட் வருகிறோம். அரசு கிரகமான சூரியன் 8இல், செவ்வாய் 12 தொடர்பு, குரு 8ஆம் இட தொடர்பு, இவை மூன்றும் அரசு கிரகங்கள். இதனால் இவர் பிள்ளைகளுக்கும் அரசுக்கும் வேலை தொடர்பு, அதாவது அரசு வேலை இல்லாமல் போக வாய்ப்பை தந்தது. காரணம் 10ஆம் அதிபதி புதன் 8இல் சூரியனுடன். நெக்ஸ்ட் பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் 42, 7ஆம் இடம் பிஸ்னஸ் லிங்க். ஸோ இருவரும் பிஸ்னஸ் லிங்க், எல்லாமே இன்டர்பிரிட்டேஷன், யூகம்தான். ஒரு அமெரிக்க ஜோதிடர் அவர் புத்தகத்தில் சொன்னார், டீப் ஸ்டடி பண்ணணும் என்றால் மேம்போக்காக பார்த்து புரியாது என்றால் அது உண்மைதான் போலும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது, இது கனவா நினைவா, அதாவது இது உண்மையா பொய்யா? ஆல்ரெடி ப்ரீ டெஸ்டைன், முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்டது. இப்படித்தான் ஒவ்வொரு பாவத்தையும் அலசி வடிகட்டி பலன் எடுக்கணும். நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 43, படிப்பு பற்றி. குரு செவ்வாய், ஆக படிப்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட படிப்பு என்று சொல்லப்பட்டது. அதை எப்படி படிப்பார்? செவ்வாய் என்பது பிடிவாதத்தை கொடுக்கும். ஆக ஒரு பிடிவாதத்துடன் இதை படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் படிப்பார். ஆக ஒரு கிரகம், ஒரு நட்சத்திரம் நம்மை பற்றி எதை எதையெல்லாம் நிர்ணயிக்கிறது என்று நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும். அப்போ தான் நீங்கள் வந்து ப்ரிடிக்ஷன் பலன் கூறும்போது மிக தெளிவாக இருக்கும், குழப்பம் இல்லாமல். அதன்படி தான் நம்ம ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது நமக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 44, 11ஆம் இடம் கன்னிக்கு சந்திரன், இருவர் லக்னமும் கன்னி மகரம். ஒருவர் திருவோண நட்சத்திரம், இன்னொருத்தர் அஸ்த நட்சத்திரம். சந்திரனின் திருவோண நட்சத்திரம் சீட் ஆஃப் லேர்னிங் என்பார்கள், அதாவது கற்றல், கற்றலின் இருப்பிடம். ஆக எதையாவது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முனைப்பு அவர்களிடம் இருக்கும். எதையாவது கற்றுக்கொள்வது, எதையாவது படிப்பது, புதிதாக தெரிந்து கொள்வது, இந்த தேடல் என்கிற விஷயம் தற்சமயம் உள்ளது போல் சர்ச் என்பார்களே அது. ஆக அவர்கள் என்ன நினைப்பார்கள்? Everything should be in our finger tips, நாம் எல்லாமே நமது விரல் நுனியில் வைத்து கொள்ள வேண்டும் என நினைக்க தோன்றும். அதனால் லாபமோ நஷ்டமோ அதை பற்றி கவலை இல்லை, just we want to learn, அவ்வளோதான். அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்து எல்லாமே 12 பாவம் ஒன்றுடன் ஒன்று ராசி வகையிலோ, உதாரணம் தனுசு மீனம் நட்சத்திர வகையிலோ, சித்திரை அவிட்டம், இதில் ஒரு கிரகம், உதாரணத்திற்கு செவ்வாய் சித்திரை நட்சத்திரம் குருவுக்கு நட்சத்திரமாக இருக்கிறது என்றால், செவ்வாய் ஒருவேளை மிருகசீரிச நட்சத்திரத்தில் என்றால் ஆக நட்சத்திர தொடர்பு கிடைக்கும் அந்த பாவத்தை சம்பந்தப்பட்ட வகையில். ஆக இப்படி மிக நுணுக்கமாக பார்க்க வேண்டும். இப்படி அனலைஸ் பண்ண பார்த்து நாம் பலன் பார்க்கணும். அப்போதுதான் நாம் சரியாக அதை கணக்கிட முடியும். ஒரு குழந்தையை இப்படித்தான் இருக்கும் என்று என ஜாதக கட்டம் காட்டும். நாம் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு குழந்தை என்ன சாப்பிடும், என்ன ட்ரெஸ் பிடிக்கும், that is outward. அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்பது இதெல்லாம் வந்து மேம்போக்கா நாமளா அப்படியே புரிஞ்சுக்கிறது. பட் டீப் ஸ்டடி பண்ணும்போது தான் அவங்க ஒரு இப்போ உதாரணத்துக்கு அவர்கள் எப்படி படிப்பார்கள், அவர் எப்படி நடந்து போவார்கள், அப்படி ஒன்று ஒன்றுமே. ஆக இந்த ரெண்டாம் இடம் என்பது சுக்கிரனை குறிப்பதால் they may like sweet. அப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கணும். ஆக ஒரு பிரச்சனை நமக்கு வராமல் இருக்கணும் வேண்டும் அப்படி என்றால் ஃபர்ஸ்ட் நாம் அதில் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கர்கள் சைக்காலஜியில் அதுதான் சொன்னாங்க. பிரச்சனைக்கு காரணமே என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அனலைஸ் பண்ணது சைக்காலஜிஸ்ட், ப்ராப்ளத்துக்கு காரணமே first fear, second they don't know the problem. The ப்ராப்ளத்துடைய அடிப்படை காரணம் தெரியாதது. அது தெரிந்தால் தானே அதை எப்படி கையாள்வது என்று தெரியும். மூணாவது பாயிண்ட் இன்செக்யூரிட்டி என்பார்கள், பாதுகாப்பு அற்ற நிலை. ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் பயம். ஆக இதெல்லாம் ஒரு எமோஷன்ஸ், அந்த கிரகம் சம்பந்தப்பட்டது. செவ்வாய் என்றால் கோபம். சப்போஸ் செவ்வாய் புதன் நட்சத்திரத்தினால் கோபமாக பேசுவார்கள் என்று தெரிந்தால் நாம் அவர்கள் கோபமாக பேசாத வகையில் நாம் அவர்களை காண்டாக்ட் பண்ண முடியும். இதுதான் ஒரு சின்ன உதாரணம். அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது புரிதல் இல்லாமை, அது பல ப்ராப்ளத்துக்கு ஆணிவேராக இருக்கின்றது. அதாவது misunderstanding is the root cause of all problems in whatever it may be the situation. ஆக கிளாரிட்டி கிவ்ஸ், நாம் எதையுமே தெரிந்து கொண்டோம்னால் நமக்கு மன அமைதிப்படும். Clarity gives peace of mind, peace of mind enhances clarity. தெளிவு அமைதியை கொடுக்கும், அமைதி தெளிவை மேம்படுத்தும். இது ஞானிகளாக அதைத்தான் சொன்னாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு சார்ட்டை வச்சு ஓரளவு ஸ்டடி பண்ணிட்டா நாம் எப்படி நம்ம மூவ் பண்ணால், ஜஸ்ட் லைக் செஸ் போர்டு, எப்படி மூவ் பண்ணால் நம்ம முன்னேறலாம்னு நமக்கு தெரியும். ஜோதிட கட்டமே அதிலிருந்து வந்தது தான். ஆதி காலத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பார்வதி பரமசிவன் காயை நகர்த்தவர்கள் கீழே இவன் மண்டை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க அந்த ரெண்டு பார்ட்டியும். அந்த மாதிரி அவங்க இது ஒன்று நடுவில் பாம்பு விடுவாங்க, ஏணி ஏறி இறங்குறதுன்னு. அதெல்லாம் ராகு கேதுக்கு லிங்க்.
அது வந்து சில தடைகளை உண்டு பண்ணுது. அப்புறமேட்டு இவங்க திரும்ப முயற்சி பண்ணி மேலே போவாங்க. ஸோ இதே தான் ஜோதிடம் என்பது ஆதி காலத்தில் செஸ், அப்புறமேல் தான் செஸ் போர்டு அது ஆச்சுன்னு நினைக்கிறேன். நம்முடைய அசம்ஷன் தானே தவிர்த்து இதை நம்ம அடித்து பேச முடியாது. ஆக astrology is a novel full of suspense. Astrology ஜாதகம் என்பது நீங்கள் இன்னும் சொன்னால் இன்னும் ஒரு புக்கே எழுதலாம், 400 பக்கத்துக்கு போவோம். இந்த ஒரு சின்ன ஒரு குழந்தைய பற்றி எழுதணும்னா you may write 400 pages of books complete analyse பண்ணி ஒரு இது வந்து ஓரலாக மேம்போக்காக இருக்கிற நட்சத்திரம் வச்சு ஸ்டடி பண்ணுறோம். இன்னும் நீங்கள் தோதாம்சம், திரைகாணம், தசாம்சம் இது எல்லாத்தையும் உள்ளே போனீங்கன்னா அது எங்கேயோ போயிடும். அது புக்கை பயங்கரமாக போயிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இதில் இப்போ சொல்ல முடியாது. ஒரு விதின் 8 மினிட்ஸு சொல்ல முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்களே கூட ஒவ்வொரு பாவமும் ஒரு நாவல். ஆக்சுவலி ஒவ்வொரு பாவமுமே ஒரு நாவல். அப்போ 12 என்ன ஆச்சு? குறைஞ்சது 1000 பக்கத்துக்கு மேலே ஒரு பெரிய ஆட்டோபயோகிராஃபி மாதிரி போயிட்டு இருக்கும். அது ஒரு குழந்தைய பற்றி எழுதணும்னா பேனாவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக உங்கள் மைண்டில், சப்கான்ஷியஸ் மைண்டில் மில்லியன்ஸ் ஆஃப் மேட்டர்ஸ் இருக்குது. ஒன்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அது புக்கு புக்காக போயிட்டே இருக்கும். அது யாரும் செய்யறது இல்லை. அதனால தான் இன்றைக்கி எவ்வளோ பேர் கான்டென்ட் கான்டென்ட் கான்டென்ட்னா என்ன கான்டென்ட்டு, ஏதோ ஒன்று சொல்ல போகிறோம், ஒரு பாயிண்ட் அவ்வளோதான். அதை ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணி இது இதுன்னு ஒரு இது கொடுத்து, ஜஸ்ட் லைக் சயின்ஸில் சொல்லுவாங்கல்ல, aim, experiment and then result, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் சிம்பிள். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு எழுத ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நீங்கள் ஒரு எழுத்தாளராக ஆயிடுவீங்க. ஏன்னா நாம் வந்து இந்த காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ண முடியல, அப்படியே பண்ணாலும் அவங்களுக்கு நேரம் இல்லை, அவங்க நம்ம கூட பேச நேரம் இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுது, ஒரு ரைட்டிங் நாம் எழுத ஆரம்பித்தோம்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற மேட்டர்ஸ் வந்து அது மில்லியன் கணக்கில் புக்கு போகும். அவ்வளோ இருக்குது. யாரும் எழுத முயற்சிக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, மூளையில் வந்து நீங்கள் ஒரு சில பகுதியை தான் யூஸ் பண்ணுறீங்க, இன்னும் யூஸ் பண்ணாத நிறையா இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் ஒவ்வொருக்கும் டேலண்ட், எல்லாருக்குமே திறமை இருக்குது. அவங்களுக்கு அந்த ஒரு சான்சஸ் வரும்போது தான் அது வெளிப்படுது. அந்த வாய்ப்பு குரு தருவார் என்று சொல்வார்கள். அப்போ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காத போது நாம் செயற்கையாகவும் கிடைக்கல, இயற்கையாகவும் கிடைக்கல. இயற்கையாக கிடைக்கலன்னு சொன்னாக்கா ஆக்சுவலாக ஜாதகத்தில் உள்ளபடி கிடைக்கணும், இயற்கையாக அது கிடைக்கல. செயற்கையாக இருக்கிற சுச்சுவேஷன் வெளியே அவுட், அங்கே உள்ள சுற்றுப்புற சூழலும் நமக்கு ஒரு சாதகமாக இல்லை. அப்போ we have to try. அதுலேருந்து இதை படிக்கணும், இதுலேருந்து அதை படிக்கணும். அது எப்படின்னா உங்களுக்கு போட்டிருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு இந்த YT studio அப்படின்னு அனாலிசிஸ். அவங்க சப்போஸ் நீங்கள் வியூவரை கேட்டிங்கன்னா அவங்க பாட்டு அடித்து தள்ளி எந்த நாட்டில் எவ்வளோ பார்த்தாங்க, இந்த நாட்டில் எவ்வளோ பார்த்தாங்க, எத்தனை நிமிஷம் பார்த்தாங்க, ஏன் பார்த்தாங்க, எதுக்கு பார்த்தாங்க, அது பாட்டு போயிட்டு இருக்கு. எந்தெந்த இதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுத்துடுறாங்க. நாம் சப்மிட் பண்ணது ஆக்சுவலாக ஒரு 5 மினிட்ஸ் ரெக்கார்ட் பண்ண பேச்சு. இந்த 5 மினிட்ஸ் ரெக்கார்ட் பண்ண பேச்சு அந்த YT ஸ்டுடியோவில் உங்களுக்கு எப்படி யூடியூப் ஸ்டுடியோவில் இவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ணி அது ஒரு பெரிய எஸ்ஏக்கு மேலே போகுது. அதை நீங்கள் ஒரு சின்ன சாம்பிளாக எடுத்துக்கணும். நமக்கு கமிட் பண்ணது வெறும் 5 மினிட்ஸ். இந்த 5 மினிட்ஸ் எவ்வளோ காமெண்ட்ஸை பெற்று காமெண்ட்ஸ்னால் அது தனி, நீ எத்தனை நேரம் பேசணுன்றது தனி, இது எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்றது தனி, எந்த நாட்டில் பார்த்தாங்க, அதில் வயசானவர் பார்த்தாங்களா இளமையானவர் இப்படி பிரித்து அவங்க ஷார்ட் பண்ணி பிரித்து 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 ஷார்ட் பண்ணும்போது எங்கேயோ போகுது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பாவத்தை வந்து அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக பிரித்து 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 எல்லாத்துலையும். ஆனால் ஒவ்வொரு பாவமுமே 12ஓட தொடர்பு இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன் பிறக்கிறான், குடும்பத்தில் இருக்கிறான், சகோதரனுடன் இருக்கிறான், தாயுடன் இருக்கிறான், குழந்தைகளுடன் இருக்கிறான், துணைவருடன் இருக்கிறான், வேலை நோயாளியாகவும் இருக்கிறான், அப்புறம் ஆரோக்கியம் கெடுது. இந்த பாவங்களை பார்க்கும்போது லாபம் கர்மம் இப்படி வருஷலாக போயிட்டுருக்கு. ஆக நீங்கள் ஒரு பாவத்தை அனலைஸ் பண்ணும்போது இது ஒரு சின்ன சாம்பிள் உங்களுக்கு ஒரு குழந்தையை பற்றி. ஆக ஒரு குழந்தைன்றது இப்போ நம்ம 5ஆம் இடத்தை வந்து தான் சொல்லிடுவோம். அந்த மாதிரி இந்த 11 பாவத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்றுமே அது மினிமம் இந்த மாதிரி ஒரு 50 பாயிண்ட் போட்டுக்கோங்க. 50 பாயிண்ட் டார்கெட்டாக வச்சு இதே மாதிரி அப்படியே அட்டை காப்பி ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா you are the best astrologer. அவ்வளோதான். இந்த சேனல் ஆரம்பித்ததோட நோக்கமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஜோசியர் ஆகணும். ஒரு அஸ்ட்ராலஜின்றது நான் சொன்னது போல் அது ஒரு நாவல், அதில் எவ்வளவோ சஸ்பென்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கிராக் பண்ணிங்கன்னா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வெளிநாட்டு பத்திரிகையில் சொல்வார்கள், ஒரு ஆர்டிஸ்ட் என்பவன் அவன் வாழ்க்கையை எப்படி அமைய வேண்டும் என்று அவனே தெரிந்து கொள்ளணும். ஏன்னா ஆல்ரெடி குழந்தைங்களுக்கே வந்து ஜப்பானில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா 1.5 வயசில் டிசைனிங்கை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. த ஷேப்ஸ் ஃபஸ்ட் அவங்க சொல்லிக் கொடுக்குறது தான் அந்த வெளிநாட்டு பத்திரிகையில் போட்டிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 15 குழந்தைங்க ஹெவி ஷார்ப்னஸோடு அப்படியே அந்த முக்கோணம், வட்டம், நீள் சதுரம் இதெல்லாம் இது பண்ணுறாங்களா போட்டு காட்டுறாங்க. ஒரு டீச்சர் அதை அப்படியே பார்க்குது, ஒன்று கூட டைவர்ட் ஆகலை. அவங்களே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்த துரதிருஷ்டத்துக்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஏன்னா காம்படிட்டிவ் வேர்ல்ட், குழந்தைய நாங்கள் வந்து இப்போயே தயார் பண்ணாதான் ஃப்யூச்சரில் அது காம்பீட் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சுமையை இருவரும் தாங்குகின்றார்கள். துள்ளி குதித்து சிரித்து சாதத்தை கீழே சிந்தி தலையில் தண்ணியை ஊற்றிட்டு டான்ஸ் ஆடுற குழந்தைங்க பிடிச்சி உக்காராக்கி டிசைனை பாரு, டிசைனை போடுன்னா அது என்ன பண்ணும்? ஆரம்பத்திலேயே இது ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் கெடுதல். எப்படின்னா ஃபியூச்சரில் டென்ஷன் இருக்கும் அதிகமாக. ஸோ நீ இப்போவே அந்த டென்ஷனை பழகிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் நீ அந்த டென்ஷனே இல்லாமல் இருந்துருவ. அதுக்கு ஒரு வழி வகுக்குது அப்படின்னு தான் நம்ம இப்போ எடுத்துக்கணும் கரண்ட் சுச்சுவேஷனில். ஸோ குழந்தைய வளர்க்குறது வெரி டஃப். அவர் என்ன சொல்லியிருக்காரு கடவுள், நான் என்னுடைய இமேஜாக படைத்திருக்கின்றேன் என்று. ஆனால் உண்மையில் என்னவென்றால் உன் குழந்தை தான் உன் கர்மா, உன் கர்மா தான் உன் குழந்தை. இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எப்படி என்றால் இவர்கள் சொல்வது போல் நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. அதாவது கர்மானா நீ செஞ்ச வேணாம் அப்படி கிடையாது.
நம்ம என்னென்ன செய்கிறோமோ அந்த ஹேபிட்ஸ் இதெல்லாம் வந்து அப்படியே ஸ்டோர் ஆகி அதுதான் டிரான்ஸ்மிட் பண்ணுதுன்னு ஃபாரினர்ஸு சொல்லியிருக்காங்களே. அதுதான் குழந்தையா பிறக்குதுன்னா இதோட அர்த்தம் என்ன? தகப்பன் சாமின்னு ஏன் சொன்னாங்க? தகப்பன் சாமின்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? உனக்கு முன்னே அது சாமி. குழந்தைகிட்ட இருந்து குழந்தையிலிருந்து தான் நீ பிறந்தாய், நீ தான் குழந்தையாக பிறக்கின்றாய். இதுதான் ஜெனியூன் தத்துவம் அஸ்ட்ராலஜியில். இதே அவர்கள் தவறாக நீ கர்மா செஞ்சேன்னு அது பரிகாரம்னு சொல்லி they have divert digress, main பாயிண்ட்லேருந்து டைக்ரஸ் ஆகி விலகி போக வேண்டிய ஒரு சூழலை கிரியேட் பண்ணிட்டாங்க. பரிகாரம் இருக்க வேண்டியதான், நம்ம குறை சொல்ல. பட் அதை போய் கர்மானா இது தப்பு தான்னு எப்படி? கர்மான்றது ஆக்சுவலாக தொழில் தானே. நம்ம போய் இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் போனால் நம்ம என்ன கேட்குறோம்? கர்மகாண்டம் படின்னு தான். கர்மகாண்டம்னா என்ன? கர்மம் செய்கிற காண்டம் அது. ஆக்சுவலாக நமக்கு என்னென்னா நம்ம என்ன தொழில் செய்கிறோன்றது தான் அது. அதை போய் ஒவ்வொருத்தரும் இன்டர்பிரிட்டேஷனும் ஒவ்வொரு மாதிரி. அதனால் நம்ம அதில் தலையிட வேண்டாம், அந்த மேட்டருக்கு போக வேண்டாம். அது இண்டிவிஜுவல், ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொருத்தரும் சொல்வது அவங்களோட தனி மனித சுதந்திரம். அதில் போய் நாம் தலையிட வேண்டாம். பொதுவாக நாம் குழந்தையாக பிறக்கிறோம், குழந்தை தான் நமக்கு தந்தை, அதனால் தான் தகப்பன் சாமி என்று முருகனை கூப்பிட்டார்கள். ஆக நாம் நினைக்கிறோம் நாம் குழந்தையை பெற்று வேண்டும், அது அதிலிருந்து பிறந்தவன் தான் நீ, இதிலிருந்து பிறந்தவன் தான் அந்த குழந்தை. ஆக்சுவலாக ரெண்டும் ஒன்றே. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.